சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திரிகோணஸ்தானம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானம். அதில் 7ஆம் இடத்துல 3, 7, 11 கூடிய பாவகங்கள் பேரே பார்த்தீங்கன்னா இன்ப திரிகோணம்னு சொல்லுவோம். அதாவது மீசையில் மண்ணே ஒட்டாமல் ஒரு காரியத்தை முடிக்கணும்னா சிம்மத்துக்கிட்ட தான் கேட்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். 7ஆம் இடம்னா வாழ்க்கை துணையுடைய வீட்டில், மீனிங் என்னென்னா அவங்க வீட்டில் அப்பா சைடில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சொத்து பத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஃபினான்ஸ் கம்பெனி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நகை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இவ்வளோ பிரச்சனை, எந்த பிரச்சனை வேணால் இன்றைய நாள் சால்வ் ஆகலாம். அந்த அளவுக்கு நன்மை நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இன்னொன்று, உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்கும் பொழுது இனியும் நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் குழந்தைக்கு இருக்கக்கூடிய மன வருத்தத்தை கூட இன்றைய நாள் நீங்கள் கிளியர் பண்ணுவீங்க. மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பான். ராசி நிறம் ஆரஞ்சு நிறம்.